Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லைன்னா கொஞ்சம் கூட யோசிக்கவே வேண்டாங்க. ஒரு கப் அரிசி மாவு இருந்தால் போதும், நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்டியான தோசையை நம்ம 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த தோசைக்கு மாவு நம்ம ஊற வைக்கணும், புளிக்க வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மாவு கலந்த உடனே நம்ம Dosa ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் வச்சுருக்கக்கூடிய நார்மல் பச்சரிசி மாவு தான் நான் சேர்த்துருக்கிறேன். இது கூடவே 2 கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அப்படியே கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது மாவு நமக்கு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக கிடைக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் இருக்குன்னு. இப்போ இது கூட இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் மாவு எடுத்தேன் இல்லைங்களா, அதுக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாட்டம் இருக்கணும் மாவு. இப்போ இது கூட ஒரு வெங்காயத்தை பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் பொடியை நறுக்கினது, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு துருவின இஞ்சி, கொஞ்சமாக பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, ஒரு கையளவுக்கு பொடியாக நறுக்கின மல்லி இலை, சின்னதாக ஒரு கேரட்டை துருவி சேர்த்துக்கிறேன். இது மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு இருக்குது. கூடவே அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், 3/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். இது வரமிளகாயை மிக்சர் ஜாரில் பல்ஸ் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. மாவு திக்காக இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு தண்ணியாட்டம் கரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள், Dosa மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போது ஸ்டவ்வில் Dosa தவா வச்சுருக்கேன். தவா நல்லா ஆவி பறக்கிற அளவுக்கு சூடாக இருக்கணும். அந்த அளவுக்கு சூடானதுக்கப்புறமா இதில் மாவை சேர்த்துக்கோங்க. சூடானதுக்கப்புறம் மாவு சேர்க்கும் போது தான் இந்த மாதிரி நல்லா நமக்கு ஸ்ப்ரெட் ஆகும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்குன்னு. இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. இது வேகிறதுக்கு நமக்கு 2லேருந்து 3 நிமிஷம் போல் ஆகும். நல்லா வெந்து செவக்கட்டும். பாருங்கள், Dosa நல்லா வெந்து செவந்திருக்கு. இந்த மாதிரி நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் அரிசி மாவு Dosa ரெடி ஆகிடுச்சு. சிம்பிளாக ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாலே போதும், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.